பத்தி குச்சி பத்தி குச்சி ஒல்லின்னு பார்த்தா பத்திக்குவ பத்திக்குவ தள்ளி நில்லு பேட்டா ரங்க ரட்டினமா மெல்ல பரப்பேண்டா சங்கு சக்கரமா சுத்தி அடிப்பேண்டா சொல்லா பேரே சொன்னா போதும்.
venattu mainthan நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி mohan c lacarus அவர்கள் ஸ்காட் கல்லூரி அருகே உள்ள மைதானத்துல ஒரு ஜெபக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. அதற்கு நம்முடைய தமிழகத்தினுடைய அமைச்சரவையில் உள்ள அமைச்சர் அவர்கள் mano thangaraj அவர்களும் அங்கே வருகை தந்திருந்தார்கள். அப்போது mohan c lacarus கூறிய ஒரு வார்த்தை எனக்கு மிகவும் வேடிக்கையாக இருந்தது. என்ன வார்த்தை அப்படின்னா, உங்க மாவட்டத்திலிருந்து ஒருவர், உங்களில் ஒருவர் இங்கே வந்திருக்கிறாரு. குறிப்பா அவர் ஒரு போதகருடைய மகன். அவரை ஆண்டவர் இந்த தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் அமைச்சராக வைத்திருக்கிறார். அதற்கு மேலாக அவர் வந்து எல்லாரையும் நேசிக்கக்கூடிய நபர், எல்லாருக்கும் நன்மை செய்கிற நபர் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. உண்மையிலேயே mano thangaraj அவர்கள் நல்லது செய்கிறவரா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம். கடந்த முறை அவர் சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இங்கே பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில் அமர்ந்திருந்த போது என்ன செஞ்சார் அப்படின்னா, இந்த கனிம வள கொள்ளை நடைபெறுது, கனிம வளங்களை வெட்டி கேரளாவுக்கு கடத்துறாங்க அப்படின்றதுக்காக இந்த மலைகளை உடைக்க கூடாது அப்படின்ற கோரிக்கையை முன்னிறுத்தி சித்திரங்கோடு பகுதியில ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செஞ்சாரு. அதற்கு பலனும் கிடைத்தது. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம மலைகளை நேசிக்கிற ஒரு நபர் இருக்கிறாரே அப்படின்னு, ஒரு இயற்கையை நேசிக்கிற ஒரு அரசியல்வாதி இருக்கிறார் அப்படின்னு அந்த பகுதி மக்கள் எல்லாம் சேர்ந்து வாக்களித்து இந்த முறையும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெற செஞ்சு அமைச்சராக்குறாங்க. இந்த தடவை சட்டமன்றத்துக்கு அனுப்பி அவர் அமைச்சராகிறாரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்திய அவர் ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக ஒரு அமைச்சரவையில் பொறுப்புல போனதுக்கு அப்புறம் அவரால் அதை தடுத்து நிறுத்த முடியல. இப்பவும் கனிம வள கொள்ளை நாளொன்றுக்கு டன் கணக்குல லாரிகள்ல ஏற்றி கேரளாவுக்கு கடத்திட்டே இருக்கிறாங்க. எல்லாருக்கும் நன்மை செய்யற இந்த mano thangaraj எங்களுக்கும் நன்மை செய்வாரா அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த மலைகளை இப்படியே அழிச்சு ஒழிச்சிட்டு போனாங்கன்னா எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம், அடுத்த சந்ததியினர்லாம் இந்த பூமியில வாழ்றதுக்கு வழியே இல்லாம போயிடும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்கும் போது அந்த எல்லாருக்கும் நல்லது செய்யற mano thangaraj கண்டிப்பா எங்களுக்கும் நல்லது செய்யணும். இந்த கனிம வள கொள்ளையை எப்படியா தடுத்து நிறுத்த உதவினார்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கனிம வள கொள்ளையை இதுவரைக்கும் பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் பல மனுக்கள் மூலியமாகவும் அவருக்கு தெரியப்படுத்திட்டோம். தெரியப்படுத்தியுமே நல்லது செய்யாத, இதுவரைக்கும் இதை தடுத்து நிறுத்தாத, பொதுமக்களுக்கு நல்லது செய்யாத இந்த கனிம வள கொள்ளை லாரிகளால ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் விபத்துக்குள்ளாகி மருத்துவமனைகள் எல்லாம் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. 381 பேர் மரணித்தே போயிட்டாங்க இந்த கனிம வள கொள்ளை லாரியினால அடிபட்டு. அப்போ இதெல்லாம் இவர் தடுத்து நிறுத்த மாட்டாரா? இன்னும் ஒரு குறிப்பா முக்கியமான ஒரு விஷயம், இந்த கனிம வள கொள்ளை, இதை கொள்ளை அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அரசு ஒரு நிர்ணயித்த அளவை விட அதிகமான அளவு பாறைகள் இங்கிருந்து உடைக்கப்படுது. அப்போ அரசு நிர்ணயித்த அளவை விட அதிகமா உடைக்கப்படுது அப்படின்னா இதுல பல சேதாரங்கள் நடக்குது. இது மக்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு எனக்கு புரியல. இந்த அட்லீஸ்ட் மக்களுக்கு தெரியலனாலும் இந்த அரசியல்வாதிகள் இதை கண்டிப்பா உணர்ந்திருப்பாங்க, உணர்ந்திருக்கணும். ஏன்னா அரசு ஒரு குறிப்பிட்ட அளவு நிர்ணயிக்குது அப்படின்னா அதை உடைப்பதற்கு தேவையான வெடிபொருட்கள் மட்டுமே இங்க கொண்டு வர்றதுக்கு அனுமதி அளிக்கும். அப்ப குறிப்பிட்ட அளவை விட அதிகமா இங்க மலைகள் உடைக்கப்படுதுன்னா அதிகமான அளவு வெடிபொருட்கள் இங்க கொண்டு வர வேண்டியது இருக்கும். அப்ப அதிகமான அளவு வெடிபொருட்கள் அரசின் அனுமதி இல்லாம இங்க கொண்டு வர்றாங்கன்னா அதே முறைகேடான வேறு காரியங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஒருவேளை அப்படி பயன்படுத்தினா ஏதானும் ஒரு அசம்பாவிதமான சம்பவங்கள் நிகழ்ந்தா அதுக்கு யார் பொறுப்பேற்பா? இந்த அரசாங்கம் பொறுப்பேற்குமா? அப்போ இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கு. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு இவங்க அரசாங்கத்தில் அனுமதி பெற்றிருக்காங்கன்னா அந்த அனுமதிக்கு மட்டும்தான் இவங்க வரி கட்டுவாங்க. அந்த அந்த இடத்துல இருந்து எடுக்கிற லாபத்துக்கு மட்டும்தான் அரசாங்கத்துக்கு வரி போய் சேரும். மிச்சம் அவங்க எவ்வளவு கடத்தினாலுமே, எத்தனை கோடிக்கு கடத்தினாலுமே அந்த பணம் வந்து அரசினுடைய கணக்குல வராது. அப்போ இது வந்து ஒரு ஊழல் குற்றத்திற்கு சமம் தானே, அரசை வரி ஏய்ப்பு செய்கிற குற்றமும் கூட. ஒருவேளை அவங்க அனுமதி பெற்று அதை செஞ்சிருந்தாங்கன்னா அந்த பணம் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும். அது வரி பணமாக மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும். இதை அவங்க முறைகேடா செய்யறப்போ அந்த பணமும் பயன்பாடு இல்லாம போகும், மக்களுக்கு எந்த விதத்திலையும் பயனளிக்காது. ஏற்கனவே இந்த மலைகளை வெட்டி கேரளாக்கு கடத்துறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொடூரம். ஒரு சில மேதாவிகள் உடனே இந்த வீடியோக்கு பின்னாடி ஒரு கேள்விகள் கேட்பீங்க, எப்படின்னா மலைகளை உடைக்காட்டா நாங்க எப்படி வீடு கட்டுவோம் அப்படின்னு. மலைகளை உடைக்காம வீடு கட்ட முடியாது அப்படின்றது ஒரு முட்டாள்தனமான செயல். மலைகள் தேவையில்லை வீடு கட்டுவதற்கு, கற்கள் தான் தேவை. சாலை போடுவதற்கும் வீடுகள் கட்டுவதற்கும் கற்கள் தான் தேவை. எவ்வளவோ குழிப்பாறைகள் இங்கே ஆபத்தில்லாத பாதுகாப்பான பகுதிகளிலே உடைத்தெடுக்க தகுந்ததாக இருக்கிறது. உதாரணத்திற்கு சுருளோடு பகுதியிலும் ஒரு குழிப்பாறை உடைத்து எடுத்து அது இப்ப நீர்த்தேக்கமாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது மக்களுக்கு. அதுபோல குழிப்பாறைகளை உடைத்து பயன்படுத்தும் போது அது மக்கள் பயன்பாட்டிற்கு எளிதாக இருக்கும். அரசே அதை ஏற்று நடத்தினால் இன்னும் குறைந்த விலையில் மக்களுக்கு வீடு கட்டுவதற்கான கற்கள் கிடைக்கும். ஆனால் மலைகளை உடைப்பதன் மூலமா சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் ஒரு பெரிய இழப்பும் ஏற்படுகிறது. நாங்கள் குறிப்பாக என்ன கூற வருகிறோம்னா, இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டுகொள்ளாத அமைச்சரை திரு மோகன்சி அவர்கள், கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே ஒரு பெரும் எழுச்சியை ஏற்படுத்திய ஒரு நல்ல போதகர் அவர்கள் இப்படி பேசுவது எங்களுக்கு சற்று வேடிக்கையாக இருக்கிறது. மக்களுக்கு நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற நீங்களே இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற அவலங்களை கண்டுகொள்ளாத ஒரு அமைச்சரை நல்லவர், எல்லோருக்கும் நல்லதையே செய்பவர் என்று கூறுவது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. ஆகவே மோகன்சி அவர்கள் உங்களை நல்லவர் என்று கூறியிருக்கிறார் அமைச்சர் அவர்களே, நாங்களும் உங்களை நல்லவர் என்று நம்புகிறோம். ஆகவே வெகு சீக்கிரத்தில் எங்களுடைய கனிம வள பிரச்சனையை தீர்த்து நீங்கள் மக்களுக்கு உதவுவீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.